சூடி கொடுத்த சுருக்கடி கோதி நாச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்தை சொல்கிறது மாதிரி ஒரு ரெண்டு ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்லதொரு விஷயம் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். அதாவது தெற்கு பார்த்த மனை இந்த தவறை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக போய் பாருங்கள். உங்களுக்கு டிராயிங் போடணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் உங்களுக்கு பக்காவாக வீடு கட்டுறீங்களா, அண்ணனை கட்டுறீங்க, தம்பி கட்டுறீங்க, தங்கச்சி கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் டிராயிங் போட்டு தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கால் பண்ண வேண்டிய number seven three three nine one two four double two four, எழுபத்தி மூ எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஆறாம் தேதி மூணாவது மாதம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காசி யாத்திரை போகிறோம். அது பெங்களூர்லேருந்து போகிறோம். நேராக பிரயாக்ராஜ் போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே பிரயாக்ராஜில் போய் இறங்கி ரூமில் தங்கி நல்லா அந்த திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கே உள்ள ஒரு சக்தி பீடம் பார்த்துட்டு நேரு வீடு முடிஞ்சால் போகணுன்னா போய் பார்த்துட்டு நல்லா ஜம்முன்னு நைட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காத்திரங்காட்டி எழுந்துச்சி குளிச்சுட்டு அயோத்தியா போகிறோம். அயோத்தியாலாம் சுற்றி பார்த்துட்டு சரயு நதியை பார்த்துட்டு ராமரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து கிளம்பி நேராக காசியில் வந்து தங்குறோம். காசியில் தங்குனதுக்கப்புறம் காத்திரங்காட்டி எழுந்துச்சி காசியை ஃபுல்லாக அன்றைக்கி சுற்றி பார்க்குறோம். அன்றைக்கி நைட்டு வந்து தங்குறோம். அடுத்த நாள் காத்தால எழுந்துச்சி சீக்கிரம் லோக்கல் சைட் சீயிங் எல்லாம் போகிறதெல்லாம் போய் பார்த்துட்டு சாயங்காலத்துக்கு மேலே, அதாவது ராத்திரிக்கு மேலே சாயங்காலத்தில் கிளம்பி நேராக கயா போயிடுறோம். கயா போய் ரூமில் தங்கிடுறோம். கயா போய் ரூமில் தங்கிட்டு அதுக்கப்புறமேலு அன்றைக்கி அடுத்த நாள் காத்தால கயாவில் பிண்டம் போட்டுட்டு புத்த கயா பார்த்துட்டு அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது, அதையும் பார்த்துட்டு பாட்னா, அதாவது பீகாரோட தலைநகர் பாட்னாலேருந்து ஃப்ளைட் ஏறி நேராக பெங்களூர் போகிறோம். பெங்களூர் டைரக்ட் ஃப்ளைட்டு. நிச்சயமாக காசி யாத்திரா, அதாவது தண்டம் தலைனா வந்து திரிவேணி சங்கமம், கங்கைனா அதாவது பிணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி. அடுத்தது பிண்டம், அண்டம், தண்டம், பிண்டம் அப்படின்னு சொல்ல பிண்டம் எங்கே போகணுன்னா கயாவில் போகணும். மூணுமே இப்படி தான் போடணும் வரிசையாக. அப்போ தலை வந்து பிரயாக்ராஜ், அடுத்தது உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கங்கை, அதாவது காசி, பிண்டம் போகிறது. இது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா நூறு சதவீதம் உருவாக்கும், நல்ல விஷயத்தை உருவாக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. நிச்சயமாக வரீங்கன்னா இது முழுக்க முழுக்க தமிழ் சாப்பாடு, நல்ல ரூமு, மூணு பேர்த்துக்கு ஒரு ஒரு ரூம் போட்டு பக்காவாக கூட்டிகிட்டு போகிறோம். ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுன் டிக்கெட்டோட செம்மையாக இருக்கும் டூரு. நிச்சயமாக நான் வர்றேன், வாங்க, தயவுசெய்து போகலாம், நம்ம சேர்ந்து போகலாம். ஒரு பெரிய மாற்றத்தை வேணும்னா நிச்சயமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வர்றீங்க அப்படின்னா காசி யாத்திரை இது செம்மையாக இருக்கும் ட்ரிப்பு. இந்த இது எந்த சொதப்பலுக்கும் வேலை கிடையாது. நீங்கள் பயப்படவே பயப்படாங்க. Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. மூணாவது விஷயம், லேடிஸ் பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த பர்ஸ் வாங்கிக்கலாம்.
இந்த பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள், seven three three nine one two four double two four. இந்த பர்ஸில் என்ன சார் விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த பர்ஸில் இந்த ஃபோனை வச்சுக்கலாம். இந்த ஃபோனை உள்ளே அழகாக வச்சிடலாம், சூப்பராக செட் பண்ணி அது மாதிரி கொஞ்சம் பெருசாக செஞ்சுருக்கேன். இந்த பர்ஸு நல்லாயிருக்கும். நிச்சயமாக நிச்சயமாக ஒவ்வொரு பெண்களும் தான் கையில் வைக்க இப்போ செல்ஃபோன் வச்சுக்காமல் இந்த மாதிரி பர்ஸை வைங்க, பணத்தை தக்க வைக்க முடியும். பணத்தை ஈர்க்கிறது ஒரு பக்கெட் இருந்தாலும் பணத்தை வந்து இப்போ ஒரு நூறுரூவா வருது அப்படின்னா ஐம்பது ரூபா செலவு பண்ணால் ஐம்பது ரூபா மீதி இருக்கணும். அந்த பர்ஸில் வச்சா நிச்சயமாக இருக்கும். சரி, பெண்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான டிப்ஸ். எல்லா பெண்களுக்கும் தெரியும், இருந்தாலும் நான் குறைச்சி மதிப்பிடலை. ஒவ்வொருத்தரும் செம்ம ஆள். ஆனாலும் பெண்களுக்குரிய அற்புதமான டிப்ஸு, சமையலில் செய்யக்கூடாதவை இன்னைக்கு. அதாவது முதல் விஷயம், ரசம் வந்து அதிகமாக கொதிக்கக்கூடாது. ரசம் வந்து அதிகமாக கொதிக்கக்கூடாது. மூ ரெண்டு, காப்பிக்கு பால் நன்றாக காயக்கூடாது. நல்லா காய்ஞ்சிருச்சுன்னா காப்பி சரியாக இருக்காது. மோர் குழம்பு ஆறும் வரை மூடக்கூடாது. மோர் குழம்பு வைக்கிறீங்களா, ஆறும் வரை மூடக்கூடாது. கீரையை மூ மூட மூடி போட்டு சமைக்கக்கூடாது. கீரையை வந்து எப்பயுமே மூடி போட்டு சமைக்கக்கூடாது. காய்கறிகளை ரொம்ப பொடியாக நறுக்கக்கூடாது. அஞ்சு, சூடாக இருக்கும்போது எலுமிச்சம்பழம் பிழியக்கூடாது. நான் அஞ்சாவது விஷயம், தக்காளியையும் வெங்காயத்தையும் ஒன்றாக வதக்கக்கூடாது. ஆறாவது விஷயம், ஃப்ரிட்ஜில் வாழைப்பழமும் உருளைக்கிழங்கும் ஒன்றாக வைக்கக்கூடாது. வாழைப்பழத்தையும் உருளைக்கிழங்கையும் வைக்கக்கூடாது ஃப்ரிட்ஜில். ஏழு, வெங்காயத்தை தாளிக்கும் போது எண்ணெயில் நன்றாக காயக்கூடாது. அதாவது வெங்காயத்தை தாளிக்கும் போது எண்ணெய் நன்றாக காயக்கூடாது. ஏன் ருசி உங்களுக்கு சமையலில் கிடைக்கல அப்படின்னா இதுதான் விஷயம். எட்டாவது விஷயம், தேங்காய் பால் சேர்த்து குழம்பு அதிகமாக கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்து அதிகமான குழம்பு கொதிக்கக்கூடாது. குலோப்ஜான் பொரித்தெடுத்து நெய்யிலேயோ எண்ணெயிலேயோ நன்றாக காயக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, குழம்போ பொரியலோ அடுப்பில் இருக்கும்போது கொத்தமல்லி இலையை போடக்கூடாது. தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் உங்கள் சமையலில் ஏன் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் கோட்டா விடுறீங்க அப்படின்னா இதுதான். காய்கறிகளை நறுக்குவதற்கு முன் தண்ணீரில் நன்றாக கழுவிய பிறகு நறுக்கணும். நறுக்குவதற்கு முன் ஊற வைப்பதோ காய்கறி காய்கறிகளை நறுக்கிய பிறகு தண்ணீரில் கழுவவே கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்கறிகளையும் பழங்களையும் தோ தோல் வந்து ஒட்டி ஒட்டித்தான் தாது உப்புக்களுடன் உயிர் சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. எனவே முடிந்தவரை தோலுடன் சமைக்க வேண்டும். கீரை வாங்கும்போது மஞ்சள் நிறமுள்ள இலைகளை அதிகம் இருந்தால் வாங்குவதை தவிர்த்தரணும். கீரையில் வந்து மஞ்சள் இலைன்னா காஞ்ச இலை இருந்துச்சுன்னா தவிர்த்தரணும் தவிர்த்தரணும்.
ஓட்டை மற்றும் பூச்சிகள் முட்டைகள் உள்ள கீரைகளை வாங்கக்கூடாது. வாங்கியிருந்தாலும் அதெல்லாம் தனியாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும், ஞாபகம் வச்சுங்களா. பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். எனவே இவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பாலை திரித்து பன்னீராக்குவதற்கு எலுமிச்சை சாறு ஊற்றுவோம். அதற்கு ப பதில் தயிர் ஊற்றி பாலை திரித்தால் பன்னீர் புளிப்பா புளிப்பாகாமல் சுவையாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பன்னீரை மாத்துறீங்கன்னா. பூரிக்கு மாவு பிசையும் போது கால் டீஸ்பூன் ரவையை சேர்த்து கொண்டால் பூரி புஸ் புஸ்ன்னு உப்பலாக இருக்கும். ஞாபகம் வச்சுங்க. என்ன பண்ணும், பூரி வந்து ஏன் கடையில் புஷ்ஷுன்னு இருக்குன்னா ரவை வந்து கா டீஸ்பூன் சேர்க்குறான் பூரியில், ஆனால் பூரி புஷ்ஷுன்னு இருக்கும். ஞாபகம் வச்சுங்க. எலுமிச்சை பழம் சாதம் செய்யும்போது தாளித்தால் சாற்றை ஊற்றி கொண்டு கொதிக்க விட்டால் சாதம் கசந்து போகும். ஒருத்தர் வீட்டில் எலுமிச்சம்பழம் சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா கசந்து போகுது. இதுக்கு என்ன காரணம்னா, எலுமிச்சம்பழம் சாதம் செய்யும்போது தாளித்தால் சாற்றை ஊற்றி கொதிக்க விட்டால் சாதம் கசந்து போகும். அதற்கு எலுமிச்சம் சாறு, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து கொள்ளவும். அதை தாளித்தால் தாளித்ததை ஊற்றி கலக்கிய பிறகு சாதத்தில் சேர்த்து கிளறினால் சாதம் கூடுதல் சுவையாக இருக்கும். ஒரு சுவை ஏன் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நம்ம டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பெண்கள் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் எலுமிச்சம்பழம் சாதத்தில் கோட்டை விடுவீங்க. அப்புறம் நான் சொன்ன பூரியில் பூரி உப்பாது. ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான் பெண்களுக்கு. கீரையை வேக விடும்போது சிறிதளவு வெண்ணெய் அல்லது எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் பச்சை நிறம் மாறாது, ருசியாக இருக்கும். டிப்ஸில் நல்ல டிப்ஸு. தயிர் வடை போன்ற தயிர் வடை போன்றவை தயிர் இட்லியும் செய்யலாம். வெங்காயத்தை துருவினால் பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, கொத்தமல்லி இலை அவற்றை அரைத்து தேவையான தயிருக்கு உப்பு சேர்த்து வைக்கவும். இட்லியை சாதர்த்தமாக துண்டு துண்டாக்கி இந்த கலவைகளை சிறிது நிமிடங்கள் ஊற வைத்த பிறகுனால், அதாவது பரிமாறினால் மனம் சுவை நிறைந்திருக்கும். விரும்பப்பட்டால் கேரட்டு துருவியும் அதாவது காராபூந்தி இவற்றை மேலேயும் தூவலாம். சூப்பராக இருக்கும் அது, செம்ம இட்லி. அதாவது எப்படின்னா தயிர் வடை மாதிரியே இட்லி வடை, இட்லி தயிர் இட்லி செய்யலாம் செம்மையா. வாழைப்பூவை டெய்லி வாழைப்பூ சாப்பிடலாம், இல்லை வாரத்தில் ரெண்டு நாளாக சேர்த்துக்குங்க. வாழைப்பூவை சமையலுக்கு பயன்படுத்தும் போது மோர் கலந்த நீரில் பொடியாக நறுக்கி போட்ட பின் அதை சில்லி கரண்டியால் சில கரண்டியால், அதாவது ஜாரணி கரண்டியால் அரித்தெடுத்து இட்லி பானையில் வேக வைத்தது போல் வேக வைத்து கொடுத்தால் பூ கருப்பா கற்க கற்காமலே இருக்குமா. நல்ல விஷயம், ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க. தக்காளி சூப்பு நீர்த்து போய்விட்டால் மாவு கரைத்து விடுவதால் பதில், அதாவது வெந்தய வெந்த உருளைக்கிழங்கு ஒன்றை மசித்து சேர்த்தால் ருசியாக கூடும், சத்தும் அதிகம் கிடைக்கும். அப்புறம் தொண்டை கட்டிக்கொண்டால் கற்பூரவள்ளி சாற்றுடன் பனங்கற்கண்டு சேர்த்து பருகினால் சரியாகிவிடும். அதிக அளவு பாலாடை தேவைப்படுகிறவர்களுக்கு கொதித்து ஆறிய பாலை மூடாமல் ஃப்ரிட்ஜிலேயே வைத்து கொள்ளுங்க வைத்து விடுங்கள். சிறிது நேரத்திலேயே அதிக அளவு பாலாடை தோன்றும். கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது மசின் துளிகளால் சுற்றி வைத்தால் நிறம் மாறாமல் பச்சை பசேர் என்று இருக்கும். துவரம்பருப்புடன் இரண்டு மஞ்சள் பூசணி துண்டுகளை அல்லது சர்க்கரை வள்ளி கிழங்குகளை துண்டுகளையும் சேர்த்து வேக வைத்தால் மசித்து சாம்பாரில் சேர்த்தால் சாம்பார் ருசிக்கும். துவரம்பருப்பின் அளவும் குறைத்து கொள்ளலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரட் அல்வா கிளறும் போது பால் ஊற்றுவதற்கு பதிலாக பால் கோவா போட்டு கிளறி ஏதோ ஒரு சில துளிகள் சேருங்கள். பிரதா பிரபா பிரபாதமான சுவையாக இருக்கும். நான் சொல்கிறது முழுக்க முழுக்க நல்ல விஷயம். ஏன் உங்களுக்கு நான் அதாவது முருங்கை இலை அற்புதமான விஷயம். உங்கள் வீட்டில் டெய்லியுமே முருங்கை இலை சேர்த்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். இது நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. என் ஃப்ரெண்டை அனுப்பிச்சிருக்கான், ஏகப்பட்டது இருக்குது. என் ஃப்ரெண்டு இல்லை, ஃப்ரெண்டி அனுப்பிச்சிருக்கா. நல்ல விஷயத்த சொல்கிறேன். பெண்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த சொல்லக்கூடிய டிப்ஸு, எல்லா பொருட்களையும் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்காதீங்க. அப்பைக்கப்போ தேவைக்கான அளவுக்கு சமைச்சு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக சாப்பிடுங்க, நிறைவாக சாப்பிடுங்க. நல்லா பால் கொழுக்கட்டை செய்யுங்க, புடி செய்யுங்க, தேங்காய் கொழுக்கட்டை செய்யுங்க, ம எள்ளு கொழுக்கட்டை செய்யுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுன்னா கடல உருண்டை செய்யுங்க, கடலை வைங்க, பச்சை பயிர் வச்சு நல்லா சாப்பிடுங்க. வாழ்க்கையில் அற்புதமான தினமும் முருங்கைக்கீரை சேர்த்துங்க, முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைங்க. முருங்கைக்கீரை முருங்கைக்காயில் உள்ள சத்து போல் வேறு எதுலேயுமே கிடையாது. நம்மால் வந்து அந்த பாக்கியராஜ் வந்து அந்த முருங்கைக்காய் வந்து காமெடியாக அடிச்சு விட்டு போயிட்டார். ஆனால் உங்கள் உடம்புக்கு முருங்கைக்காய் போல் ஒரு பெரிய மகத்துவமான சத்து கிடையாது, ஞாபகம் வச்சுக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்ம கடவுள் நமக்கு குடைத்த உடம்பு வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த உடம்புல இது போன்ற உணவுகளை சேர்த்து பெண்களுக்கு நீங்கள் நான் அற்புதமான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்கள் குழந்தைக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பீஸா, பர்கர், புரோட்டாலாம் விட்டுட்டு நிம்மதியான இந்த சாப்பாடை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். வீட்டில் ஏன் உங்கள் சமையலில் குறைவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணிங்கன்னா இருக்கும். அதனால் சரி பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கான்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக. இன்றைக்கி அனைவருக்குமே குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த், பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம். எல்லாரும் தினமும் வந்தே மாதரம் சொல்லுங்கள்.